வணக்கம் நண்பர்களே, கார்த்திக் தீபா சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம நவீன் வந்து கார்த்திக் வந்து கால் பண்ணுறாங்க. கார்த்தி என்னை காப்பாற்று, சிவனாண்டி என்னை உயிர் உயிரோடு வந்து மண்ணுக்குள்ளே வத வச்சு புதைச்சிட்டான், எப்படியாவது என்னை காப்பாற்றிடு, எனக்கு மூச்சு விடவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னோன்னா நம்ம கார்த்தி பயப்படாத நான் காப்பாற்றுறேன், அங்கே ஏதாவது சவுண்டு கேட்டா அப்படின்னு வந்து கேட்குற நேரம் பக்கத்தில் ஒரு கோயிலேருந்து பெல் அடித்ததுக்கானங்க சவுண்டு கேட்டு அப்படின்னு எல்லாம் அடையாளத்தை சொல்லுறாங்க. நம்ம நவீன் வச்சிருக்கிறது சாதாரணமான ஃபோனுங்க, அது வந்து லொக்கேஷன் ஒன்றுமே அனுப்ப முடியலை, எப்படி தான் கண்டுபிடிப்போம் அப்படின்னு வந்து மயில் வாங்க நம்ம கார்த்தியை வந்து தேடுதல் வேட்டையை வந்து நடத்தி ஒரு வழியாக நம்ம நவீன் வந்து இருக்க இடத்த கண்டுபிடிச்சி நவீனை வந்து காப்பாற்றி உயிருக்கு வந்து ஆபத்து இல்லாத நிலைமைக்கு வந்து நம்ம ராஜா வந்து ஃபஸ்ட் எய்டு பண்ணி கொண்டு வந்துறாங்கன்னே சொல்லலாம். அதோட இதுக்கு காரணம் சிவனாண்டி தானே, வா நவீன் முதல்ல சிவனாண்டி கிட்ட போகலாம் அப்படின்னு வந்து சிவனாண்டி கிட்ட கூட்டிட்டு போறாங்க. நவீன் கண்ணு முன்னாயே சிவனாண்டிக்கு தோலை உரிச்சி தொங்க போட்டுறாங்க. நம்ம கார்த்தி அடி அடி அடின்னு வெளுத்து எடுக்கிறாங்க. நவீன் உன்னை வந்து இப்படி ப மண் மண்ணுக்குள்ளே புதைச்சாமல இப்போ அவனை நம்ம மண்ணுக்குள்ளே புதைக்க வேண்டிய காலம் வந்துட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதோட நவீன் நீ வந்து உன் பங்குக்கு அடி அப்படின்னு வந்து நம்ம நவீனையும் வந்து அடிக்க விடுறாங்க. சிவனாண்டியை அடித்து விழுக்குறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சும்மா அதிரடியான பரபரப்பு கட்ட தான் நம்ம கா கார்த்தி வந்து மயில் வாகனத்து கூட சேர்ந்து நம்ம நவீனை வந்து தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடிட்டு இருக்க நேரம் தான் நம்ம கார்த்திக் ஃபோனுக்கு நம்ம நவீன் வந்து கால் பண்ணுறாங்க. இந்த பாருங்க கார்த்தி, என்னை உயிரோடி மண்ணுக்குள்ளே இந்த சிவனாண்டி வச்சு புதைச்சிட்டான், என்னை காப்பாற்று, எனக்கு மூச்சு விடவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து நம்ம நவீன் வந்து சொல்கிறாங்க. பயப்படாத, நான் வந்து காப்பாற்றுறேன், அங்கே என்னதெல்லாம் வந்து கேட்குது உன் காதுக்கு அப்படின்னு வந்து கேட்குற நேரம் ஒரு கோயிலேருந்து மணி சவுண்டு எல்லாம் வந்து கேட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நீ பயப்படாமல் இரு நவீன், நான் வருவேன் காப்பாற்றுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம க நவீன் வந்து மூச்சு விடவே வந்து கஷ்டப்பட்டு அப்படி ஒரு மயக்க நிலைமைக்கு போயிட்டாங்கன்னே சொல்லலாங்க. அதே நேரம் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம நவீன் கால் பண்ணியிருப்பாங்கல்ல, அங்கேருந்து நம்ம சந்திராவுக்கு ஆள் வந்து சந்திராவுக்கு கால் பண்ணி இந்த நவீன் வந்து அவனே ஃபோன் போட்டு சொல்லிட்டான், நான் மண்ணுக்குள்ளே புதைஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான். இப்போ அதிகாரிகள் எல்லாம் தேடுவாங்க அவனை, நீங்கள் தான் வந்து அதுக்குள்ளே புதைச்ச இடத்துல போய் இருந்து அவனை எப்படியாவது அங்கேருந்து மாற்றி அவனை வந்து உங்கள் கஸ்டடிக்கு வந்து கொண்டு போயிருங்க மேடம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து எப்படியும் அந்த நவீன் வந்து கார்த்திக்கு கால் பண்ணியிருப்பா அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா திட்டம் போடுறாங்க. கார்த்திக் போகிறதுக்குள்ளே அவன் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நம்ம நவீனை கண்டுபிடிச்சி நம்ம நவீனை வந்து கொன்னுறணும், இனி அவனை விட்டு வைக்கக்கூடாது, நான் செய்த தப்பு தான், உயிரோடிய மண்ணுக்குள்ளே போட்டு புதைங்க அப்படின்னு சொன்னது தப்பு தான், ஆனால் அந்த மொபைல் ஃபோன் எங்கேருந்து அவன்கிட்ட வந்து ஒன்றும் புரியலையே அப்படின்னு வந்து நம்ம சந்திரா வந்து நினைக்கிறாங்க. அதோட சிவனாண்டிக்கு வந்து கால் பண்ணி சொல்லுறாங்கங்க, இந்த பாருங்க நம்ம புதைச்ச அந்த நவீனே வந்து கால் பண்ணி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கான், அவன் மண்ணுக்குள்ள உயிரோடு இருக்க விஷயத்த. இந்த விஷயம் பெருசாகிறதுக்குள்ள சாமுண்டேஸ்வரிக்கு மேல இருக்க குற்றம் வந்து அப்படியே வந்து அவ கொலகாரினி மாறணும். அதனால கண்டிப்பா வந்து இந்த நவீன் வந்து உயிரோடி இருக்கக்கூடாது, இல்லைன்னு வச்சிடுங்க, நவீன் உய் வெளியே வந்தானா நீங்க தான் பண்ணுனதுன்னு சொல்லி கண்டிப்பா வந்து சாமுண்டேஸ்வரி எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு வந்து நல்ல வேஷம் போட்டு வெளியே வந்துருவா. அதனால அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து சந்திரா சொன்னவனே கொதித்தெழுறாங்க. நம்ம சிவனாண்டி இப்படியா இந்த நவீனை வந்து இந்த பாவியை வந்து புதைச்சி வச்சதுல செல்லை எப்படி போட்டாங்கன்னு தெரியலையே, க கவலைப்படாத சந்திரா, அந்த நவீனை புதைச்சிருக்க இடத்துல போய் தோண்டி அவனை கண்டிப்பா வந்து கொன்னு வந்து வைக்க வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்கங்க. நம்ம சிவனாண்டி அதை சீக்கிரமா பண்ணுங்கங்க அப்படின்னு வந்து சந்திரா சொல்றாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா நம்ம ராஜாவும் மயில் வாகனம் கடவுளே எங்க நவீன் வந்து எங்க இருப்பான், எந்த கோயில்ல வந்து இப்ப பூஜை வைக்கிறாங்க அப்படி இப்படின்னு வந்து நோண்டி நொங்க எடுக்கிறாங்க. ஒரு வழியா வந்து நவீனை வந்து புதைச்சி வச்சிருக்க இடத்துக்கு முன்னாடி வந்துடுறாங்க. வந்த உடனே பாக்குறாங்க, இங்கதான் வந்து மண்ணெல்லாம் வந்து தோண்டி வந்து இருக்கிறது வந்து சவுண்டு இது கேட்குது. ஆனா இந்த சைடு தான் நான் ஒரு பெட்டியை அன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னு வந்து கூடயே இருக்க மயில் வாகனம் சொல்றாங்க. சகல அன்னைக்கு நம்ம வந்து இங்க நேத்து வர நேரம் இதுல ஒரு பெட்டியை பார்த்தேன், பக்கத்துல போய் பார்க்க நேரம் எனக்கு வந்து நாய் எல்லாம் வந்து ஊழ விடுறது மாதிரி பேய் எல்லாம் சவுண்டு போட்ட மாதிரி கேட்டு, அதனால நான் இங்கேருந்து போயிட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டதும் நம்ம ராஜா அப்போ கன்ஃபார்மாக இங்கே தான் வந்து புதைச்சிருக்காங்க நவீன அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ மண் எந்த எப்போ வந்து தோண்டுற மாதிரி எது இருக்குன்னு பார்க்குறாங்க. அந்த இடத்த பார்த்துறாங்க. பார்த்த உடனே வந்து தோண்டிறாங்க. தோண்டின உடனே அதே பெட்டி சகல நான் பார்த்த அதே பெட்டி, அப்போ இதுக்குள்ளதானே அந்த படுபாவிய நம்ம நவீனை வச்சிருந்தாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஐயையோ நானே அன்னைக்கு பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக வந்து சகலைக்கு இப்படி ஒரு நிலைமை ஆக விட்டுருக்க மாட்டேனே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட அந்த பெட்டியை திறந்து பார்த்தா நவீன் வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே துடிச்சு போறாங்க நம்ம ராஜா. அப்படியே தூக்கி வந்து மடியில வச்சு, ஏ நவீன் உனக்கு ஒன்றும் ஆகாதுடா, உன்னை காப்பாத்திடுவேண்டா, கார்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு வந்து மயில் வாகனத்திட்ட இருந்து சொல்றாங்க. மயில் வாகனமும் தண்ணி எடுத்து கொண்டு கொடுத்து தொளிச்சு வந்து நம்ம நவீனை வந்து முதலுதவி பண்ணி நம்ம ராஜா வந்து காப்பாத்திராங்கன்னே சொல்லலாம். நம்ம சந்திரா வந்து ஐயையோ இந்த எப்படியும் வந்து அந்த காசி வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நம்ம வந்து போய் வந்து அந்த நவீனை வந்து மீட்டு கண்டிப்பா நவீனை சாகடிச்சிடணுமே அப்படின்னு வந்து அந்த இடத்துல எங்கடா புதைச்சிங்க அப்படின்னு வந்து அவங்களெல்லாம் கச்சை கட்டி வந்து கூட்டிட்டு வர்றதுக்குள்ள நம்ம நவீன ஒரு வழியா அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தி கார்ல வந்து கூட்டிட்டு வராங்க. இப்பவே ஸ்டேஷனுக்கு போகணும், நம்ம சிவனாண்டி மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா எல்லாம் அவன் எப்படியும் வெளியே வந்துருவான் சகல, அதனால நம்ம வந்து முதல் சிவனாண்டியை சந்திச்சு வெளுத்தெடுக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம அப்பதான் நவீன் கையாலேயே நம்ம வந்து சிவனாண்டியை அடிச்சு வெளுக்கணும், அப்பதான் வந்து இதெல்லாம் வந்து திருந்தோம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம நவீனையும் கூட்டிக்கிட்டு ராஜா வந்து அப்படியே காரில் சிவனாண்டியை போய் பார்க்குறாங்க. சிவனாண்டியும் முத்துவேலையும் பார்க்குறாங்க. வாங்கடா வாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம நவீனை பார்த்த உடனே சிவனாண்டியும் முத்துவேலை வந்து ஓட்டம் பிடிக்க வைக்கிறாங்க. அப்போ தான் மயில் வாகனம் ஓட்டம் பிடிக்க நின்று முத்துவேலை கெட்டி வைக்கிறாங்க. கெட்டி வச்சு வெளுக்கிறாங்க. அதோட வந்து நம்ம சிவனாண்டிಗೆ தோலை உரிச்சி தொங்க போட்டுட்டாங்க நம்ம ராஜா. என்னடா நினச்சிக்க, நீ எப்படி வந்து இந்த நவீனை இந்த பாடு படுத்துவ, நீ உயிரோடு வச்சு புதைக்களவு போயிட்டால எல்லாம் உன் பொண்டாட்டி சந்திரா தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கும், அவளுக்கும் இருக்கு செக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து விளாசி தள்ளிறாங்க நம்ம ராஜா. அதோட பார்த்தோன்னா நம்ம ந சிவனாண்டியை கையுங்களவுமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம ராஜாவே இழுத்துட்டு வராங்க. அதோட வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி கண்ணில் நவீன் வந்து ஸ்டேஷனில் பட்டுறாங்க. உடனே வந்து அப்பாடி நான் தான் சொன்னேனே, நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு வந்து இப்போ எப்படி இவன் இங்கே வந்தான் அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் நம்ம நவீன் வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் எந்த தப்பும் செய்யலை, ஆனால் நான் உங்களை சந்திச்சுட்டு வர நேரம் தான் இந்த சிவனாண்டியும் முத்துவேலு உங்கள் தங்கச்சி சந்திரா இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த பிளானை பண்ணி என்னை வந்து அடித்து வந்து மண்ணுக்குள்ளே புதைச்சி நீங்கள் தான் என்னை கொலை பண்ணதாக வந்து நம்ப வைக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணாங்க. என்ன உயிரோடையே ஒரு பெட்டிக்குள்ளே அடைச்சி மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருந்தாங்க அத்தை, எப்படியோ கடவுள் செயலாக நான் வந்து கார்த்தி என்னை காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு மிராக்கிள் கணக்கை கேட்டு மிரண்டு போய் நிற்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. நம்ம சந்திரா இப்படியா பண்ணுவா, அவளெல்லாம் என் தங்கச்சினியே சொல்றதுக்கு அவமானமாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நொந்துக்கிட்டாங்க. அதோட நம்ம துர்கா வராங்க. அம்மா நீங்கள் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து என் கணவரே சொல்லிட்டாரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நான் தான் சொன்னேன், நீ தான் வந்து நான் செய்தேன் நான் செய்தேன்னு சொன்னோன்னே நம்ம ச நவீன் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்ல வர சொன்னதா தானே என்ன வர சொன்னாங்க, ஆனால் நீங்கள் சொல்லலை, இதெல்லாம் என்னை வந்து பழி வாங்கிறதுக்கு சிவனாண்டி செய்த திட்டம் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பரவாயில்ல இப்போ வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம நவீனையும் துர்காயும் மனசார வந்து ஏற்றுக்கிட்டாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. துர்கா இப்போவாது உங்கள் அம்மா எந்த தப்பும் செய்யலைன்னு நீ ஏற்றுக்கிட்டல அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அம்மா ஆமாம் உங்களை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி சொல்கிறாங்கங்க. வணக்கம்.